வணக்கம், நான் MOHANRAJ. Karnataka மாநிலம் தக்ஷிண கன்னட மாவட்டத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய மங்களூர் நகரத்தில் நான் சாப்பிட்ட காட்சி தான் இப்போ நீங்கள் இந்த காணொலி மூலமாக பார்த்துட்ருக்கீங்க. நான் சாப்பிட்ட இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா indira canteen. Indira canteen என்பது கர்நாடக மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக குறைந்த விலைக்கு மக்களுக்கு உணவு தரப்படுகிறது. ஒரு அழகான பிளேட்டில் எனக்கு உணவு வழங்கப்பட்டக்கூடிய காட்சியை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சரி, என்னென்ன உணவுலாம் இதில் வந்து பரிமாறி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோறு, அது கூட சாம்பார், இது வந்து எலுமிச்சை ஊறுகாய், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய் கூட்டு, இது ரவா கேசரி. அடுத்தது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இமாலயன் பிங்க் சால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்துப்பு. இந்த அரிசி பாருங்களேன், நல்லா பெரிய சைஸில் இருக்கு இல்லைங்களா? அதாவது இது வந்து மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க. கேரள மாநிலத்தில் இந்த அரிசியை தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. மங்களூர் நகரமும் கேரள மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நகரமாக இருக்கிறதால கேரள மாநிலத்தில் சாப்பிடக்கூடிய அது போன்றதொரு அரிசி இங்கே வழங்கப்படுவதாக நான் நினைக்கிறேன். ஆனால் மங்களூர் நகரம் வந்து கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். இந்த உணவின் சுவையும் தரமும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா 10 ரூபா. இந்திரா கேன்டீனில் காலை, மதியம், இரவு என 3 வேளையும் உணவு வழங்கப்படுகிறது.